அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வுகளை சுருக்கமாக பார்ப்போம். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இன்று தங்களுடைய 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற ஒரு பரப்புரையை தொண்டர்கள் வாயிலாக இன்று தொடங்கியிருக்கிறது. தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த இயக்கத்தை இன்று தொடக்கி வைத்திருக்கின்றார். இந்த வெற்றி வாய்ப்பு என்பது எப்படி அமையப் போகிறது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு? தொடர்ந்து செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் 200 தொகுதிகளுக்கு மேல் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒற்றை முழக்கத்தை திரு ஸ்டாலின் அவர்களும் அதையே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தொடர்ந்து பேசி வருகின்றார்கள், முழங்கி வருகிறார்கள். இந்த கூட்டணி கணக்கு என்ன சொல்கிறது? திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பிடித்து வெளியே தள்ளினாலும் செல்வதற்கு அநியமாக இல்லை என்பதே உண்மை. ஏனென்றால் அவர்களினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி அவர்கள் மாற்றாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த கூட்டணியை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு, அனைவரும் அறிந்ததே. பாரதிய ஜனதா அந்த கட்சியிலே கூட்டணியில் தொடர்கின்ற வரை அவர்களால் அந்த கட்சியிலே சேர்வதற்கான, கூட்டணியிலே சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. மேலும் திராவிட முன்னேற்றக் கழகம் எதை நம்புகிறது? கூட்டணி கணக்கு ஒரு புறம், மற்றொன்று தங்களினுடைய கடந்த சில ஆண்டுகளில் அவர்கள் செய்துள்ள மக்களுக்கான நலத்திட்டங்கள், மகளிருக்கான உரிமைத் தொகையே அவர்கள் மிகுதியாக நம்பியிருக்கக்கூடிய ஒன்றாகும். அடுத்ததாக மகளிருக்கான விடியல் பயணம், அந்த பேருந்து வாய்ப்பு. மற்றொன்று இளைஞர்களை கவர்வதற்கான ஒரு திட்டமாகிய நான் முதல்வன் திட்டம். இந்த மூன்று திட்டங்களையும் எடுத்துக்கொண்டால் வீட்டிற்கு ஒருவரேனும் இந்த பயனை முழுவதுமாக பெற்றிருக்கக்கூடியவராகவே இருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த திட்டங்கள் மட்டுமே அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை எளிமையாக கொண்டு வந்து சேர்த்து விடுமா? எதிரணி அமைக்கக்கூடிய கூட்டணியே திமுகவினுடைய வெற்றியை தீர்மானிப்பதற்கான முதன்மையான அலகாக பார்க்கப்படுகின்றது. இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி எப்படி அமைந்திருக்கிறது? இப்பொழுது வரை அந்த கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் விலகுவதற்கு அநியமாக இல்லை. ஆனால் காங்கிரஸ் மட்டுமே மதில் மேல் பூனையாக இங்கும் அங்கும் எப்படி தாவப் போகிறது என்பதே மிகப்பெரிய ஒரு வினாக்குறியாக பார்க்கப்படுகின்றது. சில நாள்களுக்கு முன்பாக திரு செல்வ பெருந்தகை தன்னுடைய குழுவினரோடு, தொகுதி பங்கீட்டு குழுவினரோடு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கண்டு பேசிய சில நாள்களில் தமிழக வெற்றி கழகத் தலைவரோடு அந்த கட்சியினுடைய ராகுல் காந்தியினுடைய வலது கையாக பார்க்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி கண்டு பேசியிருக்கின்றார். சில நாள்களுக்கு முன்பாக திருச்சி வேலுசாமி அவர்கள் திரு விஜய் அவர்களினுடைய தந்தையாரை கண்டு பேசியிருக்கின்றார். புதுத்தில்லி மேலிடமும் திரைமறைவிலே சில காய்களை நகர்த்தி வருவதாகவும் பார்க்கப்படுகின்றது. அனைத்தையுமே திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் உற்று நோக்கி வருகின்றார். சிறுபான்மையினருடைய வாக்குகளை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவே காங்கிரஸ் கட்சியை அவர் பட்டும் படாமல் கவனித்து வருகின்றார். மேலும் காங்கிரஸ் கட்சி 40 தொகுதிகளுக்கு மேல் நாங்கள் கேட்டு பெறுவோம் என்ற அந்த ஒற்றை முழக்கத்தை அந்த செய்தியாளர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்திய பிறகு அந்த கட்சியினுடைய நிலை இன்று மிகுந்த வருத்தத்திற்குள்ள ஒன்றாக இருக்கின்றது. ராகுல் காந்தி கூட தன்னுடைய தேர்தல் பரப்புரையை இங்கே தொடங்குவதற்கான முன்னெடுப்புகளில் ஈடுபட்டுள்ளதாக பார்க்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து காங்கிரஸ் வெளியேறினால் தமிழக வெற்றி கழகத்திற்கு சேருமா? அந்த கட்சியிலே சென்று சேருமா? கூட்டணி அமைத்துக் கொள்ளுமா? வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே பார்க்கப்படுகின்றது. நாடளாவிய தேசிய அளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த எழுச்சி என்பது, ஏனென்றால் மக்களவையிலே அந்த கட்சி பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் முதன்மையான பங்கை ஆற்றி வரக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதாவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த கட்சியினை விட்டு, கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியேறுவது என்பது தற்கொலைக்கு இணையான ஒன்றாகும். மேலும் இந்த கூட்டணி கணக்குகளையெல்லாம் பார்த்து தாங்கள் செய்த நலத்திட்டங்களையெல்லாம் கணக்கிட்டு 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்ற அந்த இலக்கை நோக்கி திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கூட்டணியை இட்டுச் செல்வதாகவே பார்க்கின்றோம். மேலும் தங்களுடைய கூட்டணிக்கு வலிமை சேர்க்கின்ற வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடனும் திரைமறைவில் பேசி வருவதாக கருதப்படுகின்றது. ஒருங்கிணைந்த பாமக அன்று இங்கே பாமகவினுடைய வாக்கு வங்கியும் வேண்டும், அதே வேளையில் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கான இடங்களையும் குறைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஒருங்கிணைந்த பாமக என்றால் அவர்கள் கூடுதலான தொகுதிகளை கேட்பார்கள். இங்கே விடுதலை சிறுத்தைகளுக்கும் அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார் திரு ஸ்டாலின். ஏற்கனவே அவர்கள் பெற்ற தொகுதிகளையாவது அவர்கள் இழப்பதற்கு விரும்ப மாட்டார்கள். எனவே இங்கே பாமகவினுடைய ராமதாஸ் அணியினர் திரைமறைவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்பில் இருப்பதாக நாம் இணையத்தில் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது திமுகவினுடைய வலிமை சற்றே கூடியே இருக்கின்றது. திமுகவிற்கு இருக்கக்கூடிய ஒரே இன்னல் சிக்கல் என்னவென்றால், அரசு ஊழியர், ஆசிரியர் இந்த அமைப்பினரினுடைய அந்த அண்மை காலங்களில் அவர்கள் தொடர்ந்து எழுப்பி வரக்கூடிய தங்களினுடைய கோரிக்கை என்னவானது, தாங்கள் விடுத்த தேர்தல் அந்த உறுதிமொழி என்னவானது, ஆட்சி முடியக்கூடிய நிலையில் இருக்கின்றது, ஆட்சியினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம், இந்த நிலையில் எங்களினுடைய கோரிக்கை என்னவானது என்ற அந்த வலுவான கோரிக்கையை அவர்கள் சில நாள்களாக எழுப்பி வருகின்றார்கள். அவர்களினுடைய சிக்கலே திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தப் போகிறது. அந்த சிக்கலை திரு stalin அவர்கள் எவ்வாறு கையாளப் போகின்றார் என்பதை பொறுத்தே அவரினுடைய 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி என்ற அந்த இலக்கு முடிவு செய்யப்படும். அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த கட்சியினுடைய பொதுக்குழு என்று கூடியது, வானகரத்தில் கூடியது. என்ன பேசினார்கள் பொதுக்குழுவில்? எல்லோரும் எதிர்பார்த்த ஒன்று, ஒருங்கிணைந்த அனைத்திந்திய அதிமுக தொடர்பான ஏதேனும் ஒரு தீர்மானம் அங்கே கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். அதற்கான வாய்ப்புகளே அங்கே எழவில்லை. எல்லோரும் ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுவதை போன்ற ஒரு நடையை பின்பற்றினார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை எல்லோரும் புகழ்ந்து பேசினார்கள். ஒருபடி மேலே சென்று திருமதி வளர்மதி அவர்கள் ஜெயலலிதாவினுடைய ஆன்மா உயிர் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய வடிவிலே இந்த மண்டபத்தில் சுற்றி கொண்டிருக்கிறது என்ற மிகப்பெரிய ஒரு புகழ்ச்சியை வெளிப்படுத்தினார் திருமதி வளர்மதி. அடுத்ததாக திரு CV Shanmugam, தங்கள் கட்சியிலிருந்து சென்றவர்கள் மட்டும் அல்லாமல் இந்த கட்சியிலே இப்பொழுதும் சில துரோகிகள், வஞ்சகர்கள், இரண்டகம் செய்யக்கூடியவர்கள் இருந்து வருகிறார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற எதிரியை விட நம்முடனே பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வஞ்சகர்கள், துரோகிகளே நமக்கு மிகப்பெரிய இடையூறாக இருப்பார்கள். அவர்களிடம் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒன்றை வலியுறுத்தியிருக்கின்றார். இங்கே தமிழ்மகன் உசேன், அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதன் பொருட்டு இன்று திரு KP Munusamy அவர்கள் தற்காலிக அவைத்தலைவராக பொறுப்பேற்று இன்று இந்த பொதுக்குழுவை நடத்தியிருக்கின்றார். அடுத்தடுத்து எண்ணற்ற முன்னாள் அமைச்சர்கள் பேசுகின்ற பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை புகழ்வதையே முதன்மையான கருத்தாக தங்களுடைய முழக்கமாக வைத்திருந்தார்கள் இன்றைய பொதுக்குழுவில். ஒட்டுமொத்தமாக இன்றைய பொதுக்குழுவில் அவர்கள் வேறு எந்த ஒன்றை பற்றியும் அவர்கள் பேசியதாக மிகப்பெரிய அளவிலான செய்தி ஒன்றுமில்லை. இறுதியாக அனைத்து பொதுக்குழுவினுடைய முடிவும் திரு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே, அவரினுடைய ஒப்புதலுக்கு மட்டுமே கட்டுப்பட்டது என்ற ஒன்றை மட்டும் அவர்கள் விளக்கி கொண்டார்கள், விளங்கி கொண்டார்கள். இறுதியாக திரு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிடுகின்ற பொழுது, கூட்டணியை பற்றி நீங்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், யாரும் எதிர்பாராத வகையில் மிகப்பெரிய அளவிலான கூட்டணியை நான் அமைக்கப் போகின்றேன்.
இங்கே திராவிட முன்னேற்றக் கழகம் 200 தொகுதிகள் என்று இலக்கு வைத்தால் எடப்பாடி பழனிசாமி ஒருபடி மேலே சென்று 210 என்று ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை இங்கே குறிப்பிடுகின்றார். இது அவருக்கு கைகூடுமா? ஒருங்கிணைந்த அதிமுக மட்டுமே திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக பிற கட்சியினராலும் பொதுமக்களாலும் பார்க்கக்கூடிய சூழலில் கடந்த நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை கண்ட அனைத்திந்திய அதிமுக, 2021ஆம் ஆண்டு தோல்வியை கண்ட அனைத்திந்திய அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுகவிலேயே திமுகவாலேயே வெற்றி பெற இயலாத சூழலில் இப்பொழுது பல்வேறு சிதறல்களை கண்டுள்ள அனைத்திந்திய அதிமுக முழுமையான எடப்பாடி பழனிசாமி கூறக்கூடிய 210 தொகுதிகளை வெல்வதற்கான களமாக பார்க்கின்றதா 2026ஆம் ஆண்டை? இப்பொழுது வரை எந்த ஒரு கட்சியும் அந்த கட்சியோடு கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதாகவே பார்க்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த முழக்கம் தொண்டர்களை எழுச்சி கொள்வதற்காக, தொண்டர்களை சோர்வடையாமல் பார்த்து கொள்வதற்காகவே அவர் முன்வைத்ததாக பார்க்கின்றோம். மேலும் கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் பெற்ற வாக்குகளை கணக்கிட்டு ஒரு கணக்கை அவர் இன்று வெளிப்படுத்தியுள்ளார். அதன்படி 2026ஆம் ஆண்டு அனைத்திந்திய அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு மிக எளிதாக கிடைத்துவிடும் என்ற ஒன்றை அவர் எதிர்பார்த்திருக்கின்றார். அவருக்கு வெற்றி கிட்டுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அந்த கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வருவதற்கான சூழல் அமைந்துள்ளதா? இங்கே தினகரன், டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி தலைவராகவோ முதலமைச்சராகவோ ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அவ்வாறு இருந்தால் அந்த கூட்டணியில் நான் சேரமாட்டேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேரமாட்டேன் என்று இன்று வரை அவர் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தி வருகின்றார். இங்கே ஓ பன்னீர்செல்வம் அவர் குறித்து இன்று யாரேனும் பொதுக்குழுவில் எழுப்புவார்கள், வினாக்கள் எழுப்புவார்கள் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அதற்கான வாய்ப்புகளே அங்கே தென்படவில்லை. கடந்த சில நாள்களாக அமித்ஷா அவர்களினுடைய அடுத்த நகர்வாக தமிழகத்திலே நடைபெறக்கூடிய சூழல் என்று பார்த்தால் எப்படியாவது திரு ஓ பன்னீர்செல்வத்தை அனைத்திந்திய அதிமுகவில் அவர் இணைத்து விடுவதற்கான வாய்ப்பை உருவாக்குவார். அதற்கும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைப்பதாகவே, அந்த அமித்ஷாவினுடைய கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் அங்கே அவருக்கு உரிய அந்த மதிப்பு வழங்கப்படுமா என்பதே மிகப்பெரிய ஒரு வினாக்குறி. வேண்டுமானால் அவைத்தலைவர் இருக்கை தற்பொழுது தற்காலிகமாக திரு KP Munusamy அவர்களிடம் வழங்கப்பட்டுள்ள அந்த அவைத்தலைவர் வேண்டுமானால் திரு OPSக்கு வழங்கப்படலாம் எதிர்காலத்தில் என்று பார்க்கப்படுகின்றது. வேண்டுமானால் அவர் அவரினுடைய மகன் இருவருக்குமான தொகுதிகளை அவர் பெற்றுக்கொண்டு அமைதியாக அனைத்திந்திய அதிமுகவிலே தொடர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு நினைப்பும் ஒரு எண்ணமும் அவருடைய ஓட்டத்திலே பார்க்கப்படுகின்றது. மேலும் பாமகவினுடைய அன்புமணி அவர்கள், அடுத்ததாக சிறிய கட்சிகள் இவையெல்லாம் அனைத்திந்திய அதிமுகவினுடைய கூட்டணியில் சேர்வதற்கான முயற்சிகளை இன்று வரை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. அவர்கள் ஒருவேளை சேர்வதற்கான சூழல் எவ்வாறு உருவாகும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் விளைவாகவே அவர்கள் இந்த கூட்டணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்று கூட திரு தினகரன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேரடி போட்டி, இரண்டு கட்சிக்கும் இடையிலே தான் போட்டி என்று குறிப்பிட்டு கொண்டே இருக்கின்றார். அடுத்ததாக பாரதிய ஜனதா. இங்கே பாரதிய ஜனதா அண்ணாமலையா நயினார் நாகேந்திரனா என்று பார்க்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். நயினார் நாகேந்திரன் ஒருபடி மேலே சென்று அனைத்திந்திய அதிமுகவினுடைய குரலாகவே ஒலித்து வருகின்றார். எந்த செங்கோட்டையனை அனைத்திந்திய அதிமுக கண்டுகொள்ளாமல் தற்பொழுது விலக்கி வைத்திருக்கின்றதோ, அதை பற்றி எதுவுமே பேசாமல் ஒதுங்கி இருக்கின்றதோ, ஆனால் அதற்கு ஒருபடி மேலே சென்று திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சில நாள்களாக திரு செங்கோட்டையனையே மட்டும் குறிவைத்தே தாக்கி வருகின்றார். அதன் பொருட்டே இன்று செங்கோட்டையன் அவர்களும் நயினார் நாகேந்திரன் அஇஅதிமுகவினுடைய குரலாகவே ஒலித்து கொண்டிருக்கிறார். அவர் பாரதிய ஜனதாவினுடைய தலைவராகவே அவர் பேசவில்லை. தொடர்ந்து இவ்வாறு அவர் பேசி வந்தால் நயினார் நாகேந்திரன் எந்த தொகுதியில் நின்றாலும் நாங்கள் அங்கே அவரை தோற்கடிப்பதற்கான வேலையில் இறங்குவோம் என்ற ஒன்றையும் அவர் இன்று வெளிப்படுத்தியிருக்கின்றார். அண்ணாமலையினுடைய கடந்த ஒரு வாரத்தில் அவர் 2 முறை புதுதில்லிக்கு சென்று வந்த அந்த நிலை அரசியல் நோக்கர்களால் உன்னிப்பாக உற்று நோக்கப்படுகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் திரு டிடிவி தினகரன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கண்டு பேசியதன் பிறகு கட்டம் கட்டப்பட்ட திரு செங்கோட்டையன் தொடர்ந்து பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து டிடிவி தினகரன் அவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் கண்டு பேசிக்கொண்டிருப்பதும், சில கருத்துக்களை, முரண்பாடான கருத்துக்களை அவர் வெளியிட்டு வருவதும், கண்டுகொள்ளாமல் அனைத்திந்திய அதிமுக அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதும் இங்கே உற்று நோக்கப்படுகின்றது. அமித்ஷாவினுடைய கண் அசைவிலேயே திரு அண்ணாமலை பேசி வருகின்றாரா என்ற ஒரு ஐயமும் இங்கே வெளிப்படுகின்றது. எதுவாக இருந்தாலும் டிடிவி தினகரன் சற்றே சிக்கலை ஏற்படுத்துவார் என்றே பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக விஜய்.
தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை அவரினுடைய எதிர்பார்ப்பு என்பது மிகப்பெரிய அளவிலேயே இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான சூழல்களை அவர் உருவாக்குகின்றாரா அல்லது தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை அவர் முறையாக பயன்படுத்துகிறாரா? இவை எதுவுமே இல்லை என்பதே உண்மை. நேற்று கூட புதுவையில் நடைபெற்ற அந்த பொதுக்கூட்டத்தில் மிக குறுகிய கால அளவே பேசியிருக்கின்றார் விஜய். தனக்கு எழுதி கொடுத்த அந்த உரையை அவர் படித்து அது உண்மைத்தன்மையை அறியாமலேயே படித்து சென்றிருக்கிறார். நேற்று அவர் புதுவையிலே ஒருங்கிணைந்த விற்பனை கூடம் இல்லை என்ற ஒன்றை மிக பெரிய அளவிலே சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். இன்று திரு ரங்கசாமி அவர்கள் புதுவையிலே பொங்கல் பரிசு தொகைக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இன்னும் ஜனவரி திங்கள் 3ஆம் நாள் முதல் அதற்கான அந்த தொகை அங்கே விடுவிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படவிருக்கின்றது. இந்த அடிப்படை கூட தெரியாமல் எழுதி கொடுத்ததை படித்திருக்கின்றார் திரு விஜய். இது அரசியல் நோக்கர்களால் மிகவும் ஒரு நகைச்சுவையாக பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக தவெக தலைமையில் கூட்டணி அமையுமா? வேண்டுமானால் சிறிய சிறிய கட்சிகள் அந்த கட்சியிலே சேர்வதற்கு, கூட்டணியிலே சேர்வதற்கு முயலலாம். ஆனால் 234 தொகுதிகளிலும் அவர் குறிவைத்து தன்னுடைய அடுத்த கட்ட அரசியலை முன்னெடுப்பாரேயானால் அவர் முதற்படியாக அரசியலை முழுவதுமாக கற்க வேண்டும். ஏனென்றால் அடுத்ததாக ஈரோட்டிலே நடைபெறக்கூடிய அந்த பொதுக்கூட்டம் 18ஆம் நாள் அன்று நடைபெறுவதாக திரு செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அந்த பொதுக்கூட்டத்தையாவது அவர் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தன்னுடைய உரையை மிக தெளிவாக, குறைந்தது அந்த கூட்டத்தில் பங்கெடுக்கக்கூடிய அந்த மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையிலே, அந்த கூட்டத்தில் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையிலே தன்னுடைய உரையை அவர் அணியப்படுத்தி கொண்டு வந்து பேச வேண்டும். மிக எளியவர்கள் கூட அரசியலை மிக தெளிவாக பேசக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் ஏன் இன்னும் இவ்வாறான அந்த நிலையை கொண்டிருக்கின்றார்? அடுத்த நிலையில் பார்ப்போம்.